ஒரு காலகட்டத்தில் சினிமாவில் கோலாச்சி இருந்த நடிகைகள் சில காரணங்களினால் பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அவ்வாறு எயிட்டிஸ் நைன்டிஸ்களில் சினிமாவை கலக்கிய நடிகைகள் தங்களது சொந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக மன அழுத்தத்தில் சிக்கியுள்ளனர். அதில் ஐந்து ஹீரோயினை பற்றி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகை kanaga. கரகாட்டக்காரன் படத்தின் மூலம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானவர் தான் kanaga. பல முன்னணி நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடித்த இவர் கலிபோர்னியாவை சேர்ந்த முத்துக்குமார் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஆனால் திருமணமான சில நாட்களிலேயே kanaga வின் கணவர் காணாமல் போன நிலையில் சினிமாவை விட்டு kanaga ஒதுங்கிவிட்டார். இப்பொழுது kanaga வீட்டை விட்டு வெளியே வராமல் தனிமையில் இருந்து வருகிறார். அடுத்தது shoba. குழந்தை நட்சத்திரமாகவே சினிமாவில் அறிமுகமான shoba மலையாளம், தமிழ் போன்ற படங்களில் நடித்திருக்கிறார். தன்னுடைய பதினேழு வயதிலே பசி என்ற படத்தில் நடித்ததற்காக தேசிய விருதை பெற்றிருந்தார். இயக்குனர் பாலு மகேந்திராவை shoba திருமணம் செய்து கொண்டார். மிகுந்த மன அழுத்தத்தில் இருந்த shoba ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தற்கொலை செய்து கொண்டார். அடுத்தது sridevi. தமிழ் மற்றும் பாலிவுட்டில் மிகவும் பேர் பெற்ற நடிகைதான் sridevi. ரஜினி மற்றும் கமல் என்று இரு நடிகர்களுடனும் அதிக படங்களில் ஜோடி போட்டு நடித்தார். srideviயின் வாழ்க்கையில் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது பிளாஸ்டிக் சர்ஜரி விவகாரம்தான். ஒவ்வொரு காலகட்டத்திலும் srideviயின் முகத்தோற்றத்தில் மாறுதல் ஏற்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து sridevi மறுத்து வந்த போதும் இந்த சர்ச்சை முடிந்த பாடில்லை. அதோடு srideviயின் மரணமும் இப்பொழுது வரை விடை தெரியாத புதிராகவே உள்ளது. அடுத்தது silksmitha. சில்க் படத்தில் நடிக்கிறார் என்றாலே போதும் அந்த படம் நைன்டி பர்சன்ட் ஹிட் தான். அதுவும் ரஜினி மற்றும் கமலின் படங்களில் ஒரு பாடலையாவது நடனம் ஆடுவது வழக்கமாக இருந்தது. சில்கின் சொந்த வாழ்க்கையில் பல கசப்பான அனுபவங்கள் நிறைந்திருந்தது. சிறு வயதிலேயே திருமணம் செய்து கொண்டு அந்த வாழ்க்கை சரியாக அமையாததால் சினிமாவிற்கு வந்தார். அப்பொழுது ஒரு தாடிக்கார நடிகரால் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகி தற்கொலை செய்து கொண்டார் என்ற செய்தியும் வெளியானது. அடுத்தது manisha koirala. பம்பாய், இந்தியன், முதல்வன் என சூப்பர் ஹிட் படங்களில் நடித்தவர் தான் manisha koirala. இவர் சாம்ரிக் தேகல் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இரண்டே வருடத்தில் விவாகரத்தும் பெற்றார். இதனால் மிகுந்த மன வருத்தத்தில் இருந்து மதுக்கு அடிமையாகி இருந்தார். அதோடு மட்டுமல்லாமல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அதற்கான சிகிச்சை பெற்று மீண்டு வந்திருக்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.